பிரியமானவர்களே, பொதுக்காலத்தின் முதலாம் வாரம் சனிக்கிழமையிலே நாங்கள் இருக்கிறோம். இந்த நாளிலே, இந்த புதிய நாளிலே ஆண்டவர் காலையிலிருந்து மாலை வரைக்கும் எங்கள் உயிரை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த புதிய நாள் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த புதிய நாளிலே நாங்கள் தொடங்க இருக்கின்ற செயல்பாடுகள், சந்திக்க இருக்கின்ற நபர்கள் அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். ஆண்டவர் இன்றைய நாளிலே தருகின்ற இந்த இறை வார்த்தைக்கு செவிமடுப்போமாக. மாற்கு நற்செய்தி அதிகாரம் 2 வசனங்கள் 13 தொடக்கம் 17 முடியும். இயேசு மீண்டும் கடலோரமாய் சென்றார். மக்கள் கூட்டத்தினர் எல்லாரும் அவரிடம் வரவே அவர் அவர்களுக்கு கற்பித்தார். பின்பு அங்கிருந்து அவர் சென்றபோது அல்பேயுவின் மகன் லேவி சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தி அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். ஏனெனில் இவர்களுள் பலர் இயேசுவை பின்பற்றியவர்கள். அவர் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் உண்பதை பரிசேயரை சார்ந்த மறைநூல் அறிஞர் கண்டு அவருடைய சீடரிடம், இவர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பதேன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன் அவர்களை நோக்கி, நோயுற்றவருக்கு அல்ல, நோயற்றவருக்கே மருத்துவர் தேவை. நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளரை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. இன்றைய இந்த நற்செய்தி எங்களுக்கு தருகின்ற செய்தி, புதிய விழுமிய தராசில் எடை போடுவோம். நமது நண்பர்களை வைத்தே நமது கௌரவத்தை தீர்மானிக்கிறது இன்றைய உலகம். இயேசுவுக்கு பாவிகள் நண்பர்கள், நோயுற்றோரே தோழர்கள், பலவினர்களே சீடர்கள். இங்கு இயேசுவின் கௌரவம் எங்கே? மனிதர் தரும் மலிவான கௌரவ விருதுகளுக்காக இயேசு வாழவில்லை. மானிடர் யாவரும் சமத்துவ சகோதரர் சகோதரிகள் என்ற உறவில் புது சமூகம் படைக்கவே இயேசு பணி செய்து வாழ்ந்தார். நோயை வெல்லும் சக்தி படைத்தவராய் நோயாளர்கள் அனைவரையும் அணுகுவதும், பாவத்தை வெல்லும் ஆற்றல் மிக்கவராய் என பாவிகளை அணுகுவது இயேசு தன்னில் கொண்டிருந்த தனி கவனம். துப்புரவு தொழிலாளி ஒருவரையும் பணக்கார முதலாளியையும் சமமாக இச்சமூகம் மதிக்குமா? குப்பைகளை அள்ளும் கைகளும் பணம் எண்ணும் கைகளும் கரங்கோர்த்து நடக்குமா? பழுதான மனத்தராசில் சமத்துவ எடை போட முடியாது. வேறு என்னதான் செய்ய? இயேசுவின் வழியில் மட்டும் நடக்கலாம். பிரியமானவர்களே, இன்றைய அந்த வார்த்தைகள் எங்களுக்கு தருகின்ற செய்தி, நாங்கள் மற்றவர்களையும் சமமாக மதிக்க வேண்டும் என்று சொல்லியும், மற்றவர்களும் கடவுளின் சாயலினால் படைக்கப்பட்டவர்கள் என்ற அந்த மனப்பான்மை எங்களுக்குள்ளே வர வேண்டும் என்று சொல்லியும் விசேடமாக இன்றைய நாளிலே நாங்கள் மன்றாடிக் கொள்வோமாக.